லூக்கா நான்கு இருபத்தி ஏழு. இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரவேலரிடையே தொழு நோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இஸ்ரேல் மக்கள் மத்தியிலே தொழு நோயாளர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் யாருக்குமே சுகம் கிடைக்கவில்லை, நோய் நீங்கவில்லை. இன்னும் அந்த தொழு நோயிலேயே தான் இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் ஏ கடவுளை தேடி வரவில்லை, கடவுளுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லை, இறை பயம் இல்லை. அவர்கள் கடவுள் அருகிலே இருக்கிறார்கள் என்று மற்றவர்கள் நினைக்கலாம், அவர்கள் கடவுள் பிள்ளைகள் என்று மற்றவர்கள் நினைக்கலாம், அவர்கள் நாங்கள் கடவுளின் பிள்ளைகள் என்று ஒருவர் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் கடவுளின் பிள்ளை பிள்ளைகள் என்றால் இயேசுவின் வார்த்தையை, கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் சுகத்தை பெற்றிருப்பார்கள். ஆனால் சிரியாவை சார்ந்த நாமான் அவர் வேற்று இனத்தவர் என்று, அந்நியன் என்று அழைக்கப்பட்டாலும் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். இறை ஊழியரை தேடி வந்தார். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, சுகத்தை பெற்றுக் கொண்டார். ஆகவே நாமும் ஒருவேளை சர்ச்சில் நம்ம ஒரு ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தில் இருக்கலாம், சர்ச்சில் நம்ம நமக்குன்னு ஒரு தனி ஒரு பேர் இருக்கலாம், புகழ் இருக்கலாம். எப்படி எந்த ஒரு நிலையில் இருந்தாலும், எந்த ஒரு உயர்வு உயர்வில் இருந்தாலும் நாம் கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் நமக்கு ஆசீர்வாதம் கிடையாது, ரட்சிப்பு கிடையாது, பரலோகம் கிடையாது, இறை ஆசிர் கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை அவர் ஒரு குருவானவராக இருக்கலாம், பிஷப்பாக இருக்கலாம், கார்டினலாக இருக்கலாம், போப்பாக இருக்கலாம், கடவுளுடைய பிள்ளைகள் என்று மக்கள் அறியப்படலாம். ஓ, இவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள் என்று உலகம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே நாம் இறைவனோடு ஒரு உறவு இல்லை என்றால், இறைவனுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, பரலோகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, இறை ஆசிரை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆக சாதாரண மனிதர்கள் அவர்கள் உலகத்திற்கு தூரமாக இருக்கிறார்கள் என்று மக்கள் அறியலாம், உலகம் அறியலாம். ஆனால் இறைவனுடைய வார்த்தையை அவர்கள் உள்ளத்திலே, இருதயத்திலே எப்பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ, கடவுளுக்கு கீழ்ப்படுகிறார்களோ, அவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், பரலோகத்தை கொடுக்கிறார்.